அண்ட் செகண்ட் ஹாஃப்ல நிறைய கிளிஷேஸ் இருந்தாலும் கூட ஜீவன், காந்தி இந்த ரெண்டு கேரக்டருக்கு இடையிலான காட்சிகள் எல்லாமே ஒரு வித பரபரப்போட தான் இருந்தது. அதுக்கு மிக முக்கியமான காரணம் ஜீவன் அப்படிங்கிற அந்த கேரக்டர் எழுதப்பட்டிருந்த விதம் தான். Venkat Prabhu அவர்களை ஒரு விஷயத்துக்காக கண்டிப்பாக பாராட்டியே ஆகணும். அது என்னன்னா,
சசிகுமார் நடிக்கும் நந்தன் செப்டம்பர் இருபது முதல் திரையரங்குகளில்.
ஒரு சாவு எங்க துரத்துன்னு பாத்தியாடே?
என் லைஃப் எங்க தொலைச்சனோ நான் அங்க போக போறேன்.
Sangosh Film Productions. L L R, Love, Lust, Retro, a film by Masa Gopi.
நல்ல சினிமாக்களை நேசிக்கிற கொண்டாடுற எல்லா நெஞ்சங்களுக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இயக்குனர் Venkat Prabhu டைரக்ஷனில் Vijay, Sneha, மோகன், பிரசாந்த், பிரபுதேவா, மீனாட்சி சௌத்ரி மற்றும் பலர் நடிச்சிருக்கிற G O A T the greatest of all time Tamil திரைப்படத்தோட விமர்சனம். இந்த வருஷம் தமிழ் சினிமாவில் ரொம்பவே எதிர்பார்க்கப்பட்ட படங்கள்ல ஒன்று தி கோட். நடிகர் Vijay அவர்கள் அரசியலை நுழையிறதுக்கு முன்னால அவர் பண்ற கடைசி ரெண்டு படங்கள்ல ஒன்று, அதே போல் அவரோட கெரியர்லேயே மிக அதிகமான பொருட்செலவுல உருவாகி இருக்கிற படம் அப்படின்னு இந்த படத்தை சுற்றி எக்கச்சக்கமான எதிர்பார்ப்புகள் இருந்தது. இன்னொரு பக்கம் கஸ்டடி மாதிரி ஒரு மோசமான படத்துக்கு பின்னால இயக்குனர் Venkat Prabhu டைரக்ட் பண்ணியிருக்கிற படம், இந்த படத்துல பாடல்கள் எதுவுமே சரியில்லை, இந்த படத்தோட டிஏஜிங்கை பார்த்தா அது Vijay மாதிரியே இல்லை அப்படின்னு சொல்லி இந்த படத்தை சுற்றி நிறைய நெகட்டிவிட்டியும் இருந்தது. ஆனால் அதையெல்லாம் சுக்குநூறாக உடைக்கிற மாதிரி தரமாக இருந்தது இந்த படத்தோட ட்ரெய்லர். அது வரைக்கும் இந்த படத்தை சுற்றி இருந்த நெகட்டிவிட்டி எல்லாம் ட்ரெய்லர் ரிலீஸுக்கு பின்னால மொத்தமாக பாசிட்டிவாக மாறிடுச்சு. கண்டிப்பாக மங்காத்தா மாநாடு மாதிரி செம்ம மாசா, அதே சமயம் ஒரு டிஃப்ரெண்ட்டான படமாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை கொடுக்குற மாதிரி இருந்துச்சு இந்த படத்தோட ட்ரெய்லர். ஸோ அந்த எதிர்பார்ப்புகள் எல்லாம் இந்த கோட் திரைப்படம் பூர்த்தி பண்ணியிருக்கா இல்லையாங்கிறத இந்த ரிவ்யூவில் பார்ப்போம். இந்த படத்தோட கதை என்னன்னா, கதை ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டுல தொடங்குது. ஹீரோ Vijayயும் அவரோட நண்பர்கள் பிரசாந்த், பிரபுதேவா, அஜ்மல் இவங்க எல்லாருமே ஸ்டாட் அப்படிங்கிற ஒரு கவர்மெண்ட் ஏஜென்சியில் ஒர்க் பண்றாங்க. அதாவது ஸ்பெஷல் ஆன்டி டெரரிசம் ஸ்குவாட் அப்படிங்கிற ஒரு ரகசிய அமைப்பில் ஒர்க் பண்றாங்க. இது ரா மாதிரி ஒரு கவர்மெண்ட் ஏஜென்சி. ஸோ இவங்க நாலு பேரும் படத்தோட தொடக்கத்துல கென்யாவுக்கு ஒரு மிஷனுக்காக போறாங்க. இந்த கதையோட வில்லன் மோகன் ஒரு முன்னாள் ஸ்டாட் அதிகாரி, கவர்மெண்ட்டுக்கு எதிராக வேலை பார்த்த ஒரு தீவிரவாதி. கென்யால அவர் ஒரு ட்ரெயின்ல யுரேனியத்தை கடத்த ட்ரை பண்றாரு. அங்கதான் ஹீரோவும் அவரோட ஃப்ரெண்ட்ஸும் போறாங்க, ஒரு மிஷனுக்காக போறாங்க. அங்க சில சம்பவங்கள் நடக்குது. அதன் தொடர்ச்சியா நடக்கிற சில விஷயங்களால ஹீரோட குடும்பம் பாதிக்கப்படுது. வில்லன் வேற சில சதித்திட்டங்களும் தீட்டுறாரு. ஸோ வில்லனோட சதித்திட்டங்களை ஹீரோ தடுத்து நிறுத்தினாரா இல்லையா, தன்னோட குடும்பத்தை காப்பாத்தினாரா இல்லையா, அண்ட் இந்த கதையில இன்னொரு Vijay இருக்கார் இல்லையா, அதாவது ஹீரோட பையன் இருக்கார் இல்லையா, அவருக்கு இந்த கதையில என்ன வேலை, அவர் என்ன பண்றாரு அப்படின்னு பல கேள்விகளை சுத்தி நகருது இந்த கோட் படத்தோட கதை. இந்த ரிவ்யூல கண்டிப்பா சில ஸ்பாய்லர்ஸ் இருக்கும். அதனால படத்தை பார்த்தவங்க மட்டும் இந்த முழு ரிவ்யூவையும் பாருங்க. சரி, படம் எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, வழக்கமா நம்மளோட வீடியோல வீடியோவோட எண்ட்ல சொல்லக்கூடிய வெர்டிக்டை வந்து இங்கேயே நான் ஒரு ஷார்ட் ரிவ்யூவா சொல்லிடுறேன். இந்த கோட் திரைப்படம் ஒரு ஓகேஷான என்டர்டெய்னராக இருந்தது. புதுசாக எதுவும் இல்லாட்டியும் கூட இந்த படம் ஓரளவுக்கு எங்கேஜிங்காகவே போச்சு. டீசென்டான ஒரு ஃபர்ஸ்ட் ஹாஃப், ரொம்ப ஆவரேஜான ஒரு செகண்ட் ஹாஃப்னு சுமாரான ரேட்டிங் இருக்கக்கூடிய அந்த படத்தை நடிகர் Vijay அவரோட ஸ்கிரீன் பிரசன்ஸால பெரிய அளவு காப்பாத்துறாரு.
பர்சனலாக என்ன கேட்டிங்கன்னா லியோ, வாரிசு இந்த படங்கள்லாம் கம்பேர் பண்ணுறப்போ இந்த படம் எனக்கு ரொம்பவே பெட்டராகவே தெரிஞ்சுது. குறைகள் என்னன்னா ரொம்பவே ப்ரெடிக்டபிளான ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ், கிளிஷேடான காட்சி அமைப்புகள், ரொம்பவே நீளமான இந்த படத்தோட ரன் டைம், இதெல்லாம் தான் இந்த படத்தோட குறைகள். பட் ஸ்டில் பெருசாக எதிர்பார்ப்புகள் எதுவும் இல்லாமல் போனீங்கன்னா இந்த படத்தை நீங்கள் என்ஜாய் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு தடவை பார்க்கக்கூடிய ஒரு ரொட்டீனான மசாலா படம், பிகில் மாதிரி ஒரு படத்தை பார்க்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த படத்தை நீங்கள் தாராளமாக பார்க்கலாம். இந்த படம் வந்து உங்கள் காசுக்கு ஒர்த்தான ஒரு படமாக இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். ஆனால் இது Venkat Prabhu எடுத்த படம் அப்படிங்கிறது மட்டும்தான் ஒரு பெரிய டிசப்பாயின்மெண்ட்டாக இருந்தது. ஏன்னா மங்காத்தா, மாநாடு இந்த மாதிரி படங்கள்ல வர்ற மாதிரி ஒரு சாலிடான ரைட்டிங் இந்த படத்தில் இல்லை. ஸோ மேற்கொண்டு இந்த படத்தோட விரிவான ரிவ்யூ பார்க்கணும்னா நீங்கள் படத்தை பார்த்துருந்தா மட்டும் பாருங்கள், ஏன்னா சில ஸ்பாய்லர்ஸ் இருக்கும். இந்த படத்தோட ப்ளஸ் பாயிண்ட்ஸ் என்னன்னா, முதல் பாசிட்டிவ் சந்தேகமே இல்லாமல் நடிகர் Vijay தான். முழுக்க முழுக்க அவர் தான் இந்த படத்தை தன்னோட தோள்களை சுமந்திருக்காரு அப்படின்னு சொல்லலாம். ஆக்ஷன் காட்சிகளாக இருக்கட்டும், எமோஷனல் காட்சிகளாக இருக்கட்டும், தன்னோட பொண்டாட்டிக்கிட்ட பொய் சொல்லி சமாளிக்கக்கூடிய காமெடி சீன்ஸாக இருக்கட்டும், வழக்கம் போல் எல்லா காட்சிகளிலுமே அவரோட பெஸ்ட்டை கொடுத்துருக்காரு. ரொம்ப நாளைக்கு அப்புறமா, பல படங்களுக்கு அப்புறமா இந்த படத்துல தான் ஒரே படத்துல வந்து மூணு பாடல்களுக்கு டான்ஸ் இருக்கிற மாதிரியும் அவரோட படத்துல வருதுன்னு நினைக்கிறேன். இந்த படத்துல காந்தி அப்படிங்கிற அப்பா Vijay கேரக்டரை விட ஜீவன் அப்படிங்கிற ரோல்ல தான் அவருக்கு பெர்ஃபார்ம் பண்றதுக்கான ஸ்கோப் அதிகமா இருக்கு. படம் முழுக்க அந்த கேரக்டர்ல பட்டாசான ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்துருக்காரு. மனிதர் உணர்ந்து கொள்ள இது மனிதர் காதல் அல்ல அப்படின்னு பாடுற அந்த சீனா இருக்கட்டும், இன்டர்கேஷன் ரூம்ல வரக்கூடிய சீனா இருக்கட்டும், கிளைமேக்ஸ் சீனா இருக்கட்டும், பல காட்சிகள்ல மனுஷன் பட்டாய் கிளப்பியிருக்காரு. ஒரே ஒரு குறை என்னன்னா, அந்த அப்பா Vijay கேரக்டருக்கு செகண்ட் ஹாஃப்ல ஒரு சில காட்சிகள்ல வாய்ஸ் மாடுலேஷன் டிஃப்ரெண்டா ட்ரை பண்றேன் அப்படின்னு அட்டம் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் கொஞ்சம் ஆர்டிஃபிஷியலா தெரிஞ்சது. அதே போல அந்த அப்பா Vijay கேரக்டருக்கான மேக்கப்பும் கொஞ்சம் மோசமாக தான் இருந்தது. ரெண்டாவது பாசிட்டிவ் என்னன்னா, பொதுவாக Venkat Prabhu அவர்களோட படங்கள்ல நாம் என்ன எதிர்பார்ப்போம்? நல்ல எங்கேஜிங்கான ஒரு படம், அங்கங்க சில நல்ல ட்விஸ்ட்டு, படம் முழுக்க ஃபன்னு, சில சர்ப்ரைஸ் கேமியோஸ், இதுதானே எதிர்பார்ப்போம். இதெல்லாம் இந்த படத்துலையும் இருக்கு. அது ஒரு சில இடங்கள்ல நல்லா ஒர்க் அவுட் ஆகிருக்கு, சில இடங்கள்ல அது ப்ராப்பராக லேண்ட் ஆகலை, சரியாக ஒர்க் அவுட் ஆகலை. ரைட்டிங்கை பொறுத்த வரைக்கும் இது Venkat Prabhu அவர்களோட சிறந்த படங்கள்ல ஒன்று அப்படின்னு கண்டிப்பாக சொல்ல முடியாது. ஆனாலும் சில தொய்வுகளை தவிர்த்து படம் வந்து எங்கேஜிங்காகவே போகுது. ஒரு முக்கியமான மிஷன்ல இருக்கிறப்போ மளிகை பொருள் என்னென்ன வாங்கணும் அப்படின்னு கேட்டு லிஸ்ட் எழுதுறது, ஸ்னேகா Vijayயோட ஃப்ரெண்ட்ஸ் ஒவ்வொருத்தருக்கா கால் பண்ணி பேசுறது, சாஸ்திரி பவனுக்குள்ள போறதை பார்த்தாரா இல்லை வெளியே வர்றதை பார்த்தாரா அப்படின்னு கேட்கறதுன்னு முதல் பாதியில சில ஃபன்னியான மூமெண்ட்ஸ் ரசிக்கும்படி இருந்தது. அதே போல ஸ்னேகா வரக்கூடிய சில எமோஷனல் காட்சிகளும் அந்த ஃபேமிலி ரிலேட்டட் சில சென்டிமெண்ட் காட்சிகளும் நல்லா இருந்தது. Pre interval sequence and second ஹாஃப்ல வரக்கூடிய ஒரு சில தேட்டர்கள் மூமெண்ட்ஸ்லாம் சிறப்பாக இருந்தது. அந்த மெட்ரோ சீக்வன்ஸும் அதில் வரக்கூடிய பிஜிஎமும் தரமாக இருந்தது. அண்ட் இன்டர்வல் சீன்ல என்ன நடக்க போகுது, என்ன ட்விஸ்ட் வரப்போகுது அப்படிங்கிறது தெரிஞ்சாலும் அந்த சீன் படமாக்கப்பட்ட விதம், அந்த சீன் ஸ்டேஜ் பண்ணப்பட்ட விதம் யூஸ்வலாக இருந்தாலும் கூட ரசிக்கும்படியே இருந்தது. செகண்ட் ஹாஃப்ல லீ மெரிடியன்ல வரக்கூடிய ஒரு சீக்வன்ஸ், உன்னோட நேர்மையை பாராட்டி ஒரு பட்டம் கொடுப்பாங்க, அந்த பட்டத்தை வாங்கி விட்டுக்கிட்டே வீட்டுக்கு போ அப்படின்னு சொல்ற ஒரு சீன், எப்பவுமே காந்தி தான் ஃபாதர் ஆஃப் நேஷன் அப்படின்னு சொல்ற ஒரு சீன்னு சில யூஸ்வலான காட்சிகள் கூட Vijayயோட ஸ்கிரீன் பிரசன்ஸால என்ஜாயபிளா இருந்தது. உனக்கு எந்த நடிகரை பிடிக்கும் அப்படின்னு கேட்கிற அந்த காட்சி உட்பட தியேட்டர்ல வேற சில இடங்களும் வந்து பக்காவான ஒரு விசில் ஒர்த்தி மூமெண்ட்ஸா இருந்தது. அண்ட் செகண்ட் ஹாஃப்ல நிறைய கிளிஷேஸ் இருந்தாலும் கூட ஜீவன், காந்தி இந்த ரெண்டு கேரக்டருக்கு இடையிலான காட்சிகள் எல்லாமே ஒரு வித பரபரப்போட தான் இருந்தது. அதுக்கு மிக முக்கியமான காரணம் ஜீவன் அப்படிங்கிற அந்த கேரக்டர் எழுதப்பட்டிருந்த விதம் தான். Venkat Prabhu அவர்களை ஒரு விஷயத்துக்காக கண்டிப்பா பாராட்டியே ஆகணும். அது என்னன்னா கேரக்டர்ஸ்ல இருக்கக்கூடிய அந்த கன்சிஸ்டன்சி தான். மங்காத்தா படத்துல வரக்கூடிய விநாயக் மகாதேவ் அப்படிங்கிற கேரக்டர் பயங்கர மோசமான ஒருத்தன், ரொம்ப கெட்டவனா இருப்பான். ஸோ அப்படிப்பட்ட ஒருத்தனை நம்ம வழக்கமான தமிழ் சினிமா பாணியில கிளைமேக்ஸ்ல நல்லவனா மாத்தி திருத்திடாம கடைசி வரைக்கும் அவனை நெகட்டிவாக வச்சிருப்பாரு விபி. அதே போலதான் இந்த படத்துலையும் ஜீவன் அப்படிங்கிற கேரக்டரை கடைசி வரைக்கும் கன்சிஸ்டண்டா ஒரு நெகட்டிவ் கேரக்டரை தான் வச்சிருக்காரு. அவனை வந்து சட்டுன்னு கிளைமேக்ஸ்ல திருத்திடுற மாதிரியோ இல்லைனா வந்து அவ்வளோ தப்பு பண்ண ஒருத்தனை எந்த தண்டனையும் கொடுக்காம மன்னிச்சு விட்டுற மாதிரிலாம் வைக்காம கடைசி வரைக்கும் அந்த கேரக்டரை சூப்பராக கன்சிஸ்டண்டாக வச்சிருந்தாரு. ஸோ இப்படி ஒரு விஷயத்த வந்து இந்த மாதிரி ஒரு பெரிய ஹீரோ நடித்த மெயின் ஸ்ட்ரீம் கமர்ஷியல் படத்தில் பண்ணதும் ரொம்ப போல்டான ஒரு விஷயம் தான். யுவன் சங்கர் ராஜா அவர்களோட இசையில பேக்ரவுண்ட் ஸ்கோர் சிறப்பாக இருந்தது. யுவனோட வழக்கமான ஸ்டாண்டர்ட் அளவுக்கு இல்லாட்டியும் கூட கண்டிப்பாக இந்த படத்துக்கு பலம் சேர்க்கும் விதமாக இருந்தது. ஆனால் படத்தோட பாடல்களோட விஷுவல்ஸ் நல்லா இருக்கே தவிர பாடல்கள் கேட்கும்போது வந்து முதல் தடவை கேட்டப்போ இல்லை இந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னால் ஒரு நெகட்டிவிட்டி இருந்துச்சு இல்லையா, அதே ஃபீல் தான் இருந்தது. ஒன்று ரெண்டு பாட்டு வேணால் ஓரளவுக்கு சுமாராக இருந்ததே தவிர அந்த மட்டை பாட்டு அப்புறம் விசில் போடு பாட்டெலாம் ஓரளவு கேட்குற மாதிரி இருக்கே தவிர மற்றபடிக்கு பாடல்கள் வந்து கண்டிப்பாக அந்த படத்தோட மைனஸ் அப்படின்னு தான் சொல்லணும். சமீப காலத்தில் கடைசி ஒரு பத்து பன்னெண்டு வருஷத்தில் Vijay அவர்களோட கெரியர்லேயே வந்து ரொம்ப சுமாரான கொஞ்சம் ஒஸ்டான ஆல்பம்னா கண்டிப்பாக இந்த படம் தான். அண்ட் ஜீவன் அப்படிங்கிற கேரக்டருக்காக இந்த படத்தில் டிஏஜிங் பண்ணியிருக்காங்க இல்லையா, அதுவும் நல்லா பண்ணியிருந்தாங்க. எந்த ஒரு காட்சிகளுமே அது உறுத்தலாக தெரியல. இந்த படத்தோட குறைகள் என்னன்னா, முதல் மைனஸ் இந்த படத்தோட ப்ரெடிக்டபிலிட்டி அண்ட் படம் முழுக்க நிரம்பி இருக்கிற கிளிஷேக்கள் தான். எஸ் ஏ சந்திரசேகரன் அவர்களோட டைரக்ஷன்ல கேப்டன் விஜயகாந்த் நடிச்சிருந்த ஒரு படம் ஒன்று இருக்கு. அந்த படத்தோட பேரு ராஜதுரை. அந்த படத்துல ஹீரோ விஜயகாந்த் ஒரு நேர்மையான போலீஸ் ஆஃபீஸர். தன்னோட மனைவி மகனோட சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருப்பாரு. ரவுடியா இருக்கிற வில்லன் ஆனந்தராஜா அரெஸ்ட் பண்ணி அவரை நடுத்தருவில் இழுத்துட்டு போய் தண்டனை வாங்கி கொடுப்பாரு. இதனால அந்த வில்லன் ஹீரோவை பழி வாங்குறதுக்காக அவரோட பையனை கடத்திட்டு போயிடுறாரு. ஹீரோவும் அவரோட மனைவியும் சோகமா இருக்காங்க. வளர்ந்து பெருசான பின்னால ஹீரோவுக்கு எதிராக அவர் பையனே ஏவி விடுறாரு ஆனந்தராஜ். ஹீரோவோட பையனை தப்பான வேலைகள்லாம் பார்க்க வைக்கிறாரு. G O A T படத்துல இந்த கதையை தான் வேற மாதிரி கொஞ்சம் ஹைடெக்கா எடுத்திருக்காங்க. இதே கதை வேற சில பழைய படங்களையும் வந்திருக்கு. அதாவது வந்து வில்லன் ஹீரோவோட பையனை கடத்திட்டு போய் ஹீரோவுக்கு எதிராகவே ஏவி விடுறது, இந்த மாதிரி கதைகள் அதுக்கு மேலே வந்திருக்கு. ஸோ கதை என்ன வேணா இருக்கட்டும், அது பிரச்சனை இல்லை. ஒரு படத்தோட திரைக்கதை தான் வந்து அந்த படம் நல்லா இருக்கா இல்லையா அப்படிங்கிறத முடிவு பண்ணும். இந்த படத்தோட திரைக்கதை வந்து ரொம்பவே ப்ரெடிக்டபிளாக இருக்குது. அடுத்தடுத்து என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்மளால ரொம்ப ஈஸியாகவே கெஸ் பண்ணிட முடியும். அதுதான் இந்த படத்தோட பெரிய பிரச்சனையாக இருந்தது. உதாரணத்துக்கு இன்டர்வல் சமயத்தில் வரக்கூடிய ரொம்ப முக்கியமான ஒரு ட்விஸ்ட் எல்லாம் வந்து நீங்கள் ரொம்ப நேரம் முன்னாலேயே கெஸ் பண்ணிடுவீங்க. இன்ஃபேக்ட் அந்த ட்விஸ்ட்டை கொஞ்சம் சீக்கிரம் ஓப்பன் பண்ணுங்கப்பா, எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணுறது, இன்டர்வல் இதுதானே வரப்போகுது அப்படின்னு நீங்களே வெயிட் பண்ணிட்டுருப்பீங்க. அந்த மாதிரி ஒரு சீனாக தான் இருந்தது.
அண்ட் இந்த படத்தை பார்க்கும்போது ஒரு சில காட்சிகளில் எனக்கு விவேகம் படம் ஞாபகம் வந்தது. அஜித் நடித்த விவேகம் திரைப்படம். ஒருவேளை உங்களுக்கும் அந்த படம் ஞாபகம் வந்ததுன்னா கீழே கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. அடுத்த மைனஸ், மூணு மணி நேரத்துக்கு மேலே ஓடக்கூடிய இந்த படத்தோட ரன் டைம் தான், இந்த படத்தோட நீளம் தான். கண்டிப்பாக இந்த கதையை வந்து இன்னும் ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷம் ஷார்ட்டாகவே சொல்லியிருக்கலாம். இந்த படத்தோட செகண்ட் ஹாஃப்ல பார்த்தீங்கன்னா ஒரு கேரக்டர் கடத்தி வச்சிருக்கிற மாதிரி ஒரு சீன் ஒன்று இருக்கும். அந்த சீன்லாம் பார்த்தீங்கன்னா ஐயோ படம் முடிய இன்னும் ஒரு மணி நேரம் இருக்கே அப்படின்னு கொஞ்சம் அயற்சியாக தான் இருந்தது. அண்ட் கிளைமேக்ஸில் வரக்கூடிய அந்த ஸ்டேடியம் சீக்வன்ஸ் இருக்கு இல்லையா, அது இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தாலும் கூட ரொம்ப ஸ்ட்ரெச்டாக இருந்த மாதிரி இருந்தது. ரொம்ப நேரம் போயிட்டே இருக்கிற மாதிரி இருந்தது. இந்த படம் சம்மந்தப்பட்ட ப்ரொமோஷனல் இன்டர்வியூஸ்லாம் வந்து இயக்குனர் Venkat Prabhu என்ன சொல்லியிருந்தாருன்னா, இந்த படத்தில் தேவையில்லாத சீன்ஸ் அப்படின்லாம் எதையுமே சொல்ல முடியாது. ஏதாவது ஒரு சீனை படத்துல தூக்கிட்டோம் அப்படின்னா அது கதையோட ஃப்ளோவே பாதிக்கும், அந்த அளவுக்கு டைட்டான ஒரு ஸ்க்ரீன் பிளே பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொன்னார். ஆனால் நிச்சயமாக இந்த படத்தோட செகண்ட் ஹாஃப்ல வந்து தேவையில்லாத சில காட்சிகளும் இருந்தது, தேவைக்கு அதிகமாக நீளமாக இருக்கக்கூடிய சில காட்சிகளும் இருந்தது. அதெல்லாம் ஒன்று ட்ரிம் பண்ணியிருக்கலாம், இல்லைனா மொத்தமாக நீக்கியிருக்கலாம். குறிப்பாக அந்த ஸ்பார்க் பாட்டெலாம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பாட்டெலாம் வந்து ஈவிரக்கமே பார்க்காம தூக்கியிருக்கலாம். ஏன்னா அந்த பாட்டு, அந்த பாட்டோட விஷுவல்ஸ், அந்த பாட்டு வரக்கூடிய சுச்சுவேஷன் எல்லாமே மோசமாக தான் இருந்தது. அண்ட் இந்த படத்தோட இன்னொரு பெரிய let down இந்த படத்தோட வில்லன் கேரக்டர் அண்ட் அந்த ரோலில் நடிகர் மோகனை நடிக்க வைக்கலாம் அப்படிங்கிற காஸ்டிங் சாய்ஸ். எப்படியும் வந்து ஜீவா தான் மெயின் வில்லன், அவர் தான் எல்லாமே பண்ண போறாரு. ஸோ சும்மா பேருக்கு ராஜீவ் மேனன் அப்படிங்கிற ஒரு டம்மியான வில்லன் கேரக்டர் வேணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க போல இருக்கு. ஆனால் அந்த கேரக்டரை இவ்வளோ டம்மியாக காட்டியிருக்க வேணாம். எல்லா நல்ல சீன்ஸும் மிரட்டலான வில்லத்தனமான சீன்ஸும் வந்து ஜீவன் கேரக்டர் தான் இருக்க போகுது. ஸோ சும்மா பேருக்கு ஓரமாக ஸ்லோ மோஷனில் நடந்து வர்றதுக்கு ஒரு வயசான கேரக்டர் வேணும், வயசான வில்லன் கேரக்டர் வேணும் அப்படிங்கிற ரேஞ்சில் தான் இந்த கேரக்டர் வச்சிருக்காங்க. அண்ட் இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த மாதிரி வந்து ஹீரோ பையனை வில்லன் கேரக்டர் வளர்க்குறது அப்படிங்கிறதே வந்து ரொம்ப பழைய மேட்டர் தான். அதனால தான் பேட்ட படத்தில் கூட என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, வில்லனோட பையனை ஏமாத்துறதுக்கான ஒரு விஷயமா மட்டும்தான் இந்த விஷயத்தை வச்சிருப்பாங்க. படத்தோட வசனங்களும் ரொம்ப சுமாராக தான் இருந்தது. எந்த ஒரு வசனமுமே பெருசா மெமரபிளா இல்லை. சில முக்கியமான காட்சிகள்ல வசனங்கள் கிரிஞ்சாவும் இருந்தது. உதாரணத்துக்கு நிறைய பேர் காந்தி வேஷம் போட்டு பார்த்துருக்கேன், ஆனா காந்தியே வேஷம் போட்டு இப்பதான் பாக்குறேன் அப்படின்னு சொல்ற மாதிரியான சில டயலாக்ஸ். படம் நெடுகவே கன்வீனியன்ட்டான ரைட்டிங்கும் இருந்தது. நிறைய இடங்கள்ல ஆடியன்ஸை டேக் it for கிராண்டா எடுத்துக்கிற மாதிரி சில விஷயங்கள் இருந்தது. உதாரணத்துக்கு ஒரு முக்கியமான மிஷன்ல வில்லனும் தன்னோட ஃபேமிலியோட இருக்கிறது. அப்புறம் இன்னொரு சீன்ல பாத்தீங்கன்னா அப்பதான் வந்து ஹீரோவையும் அவரோட ஒய்ஃபையும் வந்து நிறைய பேர் ரொம்ப நேரம் துரத்திட்டு வந்திருப்பாங்க வில்லனோட ஆட்கள்லாம். இவங்க பயந்து பயந்து போய் ரொம்ப பரபரப்பா இருக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷனா இருக்கும். ஆனா அந்த இடத்துல தொலைக்கணுங்கிறதுக்காகவே குழந்தைய தனியா விட்டுட்டு போற மாதிரி போவாங்க. அண்ட் படத்தோட கிளைமேக்ஸ்ல பாத்தீங்கன்னா ஹீரோவையும் ஹீரோவோட ஒய்ஃபையும் வந்து வில்லன் கடத்திடுறான். ஆனா அந்த இடத்துல கதையை நகர்த்துறதுக்காக வேணும் அப்படிங்கிறதுக்காகவே சம்பந்தமே இல்லாம ஹீரோட பொண்ணையும் வந்து அந்த ஸ்டேடியம்குள்ள கொண்டு வந்திருப்பாங்க. அவங்களும் அந்த மேட்சை பார்க்க வைக்கிற மாதிரி பண்ணியிருப்பாங்க. இந்த மாதிரி பல காட்சிகள், பல சுச்சுவேஷன்ஸ் அவங்களோட சௌகரியத்துக்காக ரொம்ப கன்வீனியன்ட்டா எழுதப்பட்ட மாதிரியா இருந்தது. தேவைக்கேற்ப ஒவ்வொரு விஷயங்களையும் மாத்திக்கிற மாதிரி தான் இருந்தது. சரி, ஓகே, இந்த சினிமாட்டிக் லிபர்ட்டி எடுத்துக்கிட்டு அதை முழுசா எடுத்துக்கிட்டு வந்து ஒரு மாதிரி சூப்பரா சுவாரஸ்யமா ஒரு படத்தை கொடுத்துருந்தா பரவாயில்ல. ஆனா ஓவராலா அந்த கண்டென்ட் வந்து இந்த அவுட்புட் வந்து சுமாராக தான் இருந்தது. அது போக இப்போ வழக்கமாக எல்லா படங்களையும் பண்றாங்க இல்லையா, சம்பிரதாயத்துக்கு வந்து பார்ட் டூக்கு ஒரு லீடு கொடுக்குறாங்கல்ல, அந்த மாதிரி இந்த படத்துலையும் ஒரு போஸ்ட் கிரெடிட் சீன் ஒன்று வச்சு பார்ட் டூ வரப்போகுது அப்படிங்கிற மாதிரி ஒரு லீடு ஒன்று கொடுக்குறாங்க. அதே போல் அங்கங்கே சில காட்சிகளில் வந்து எதை சீரியஸாக எடுத்துக்கணும், எதை காமெடியாக எடுத்துக்கணும் அப்படிங்கிறதே தெரியல.
ஏன்னா வந்து இவங்க ஸ்பெஷல் ஆன்டி டெரரிஸ்ட் ஸ்குவாட் அப்படின்னு சொல்றாங்க, லஷ்கர் இ தொய்பா பற்றியெல்லாம் பேசுறாங்க. ஆனால் அந்த இடத்துல அவங்களோட சீனியர் ஆஃபீஸர் ஜெயராம் கூட உட்காந்து காமெடி பண்ணிட்டு இருக்காங்க. தாய்லாந்தில் ஒரு மிஷனுக்கு போறாங்க அப்படின்னா அங்கே போயிட்டு பொண்ணுங்க பின்னால் சுற்றிட்டு இருக்காங்க. அவங்க மட்டும் இல்லை, அவங்களோட பாஸ் ஜெயராமும் பொண்ணுங்க பின்னால் சுற்றிட்டு இருக்காரு. ஸோ இதில் எதெல்லாம் வந்து சீரியஸான விஷயம், எது காமெடியான விஷயம்னு புரிஞ்சுக்கவே முடியல. செகண்ட் ஹாஃப்ல ஒரு முக்கியமான கேரக்டர்ஸ் ஆகும்போது அங்கே ஒரு பாட்டு, இன்னொரு முக்கியமான கேரக்டர்ஸ் ஆகும்போது அங்கே ஒரு டான்ஸு, அப்புறம் சில சீரியஸான காட்சிகளில் காமெடி பண்ணுறதுன்னு இந்த இஷ்யூ கண்டினியூஸாக இருந்துக்கிட்டே இருந்தது. அது போக விஜயோட ஒய்ஃப், பிரசாந்தோட பொண்ணு, விஜயோட பொண்ணுன்னு இந்த படத்தில் வரக்கூடிய முக்கியமான பெண் கதாபாத்திரங்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பெருசாக மீட்டியான ஒரு ரோல் அப்படின்னு சொல்கிறபடி எதுவும் இல்லை. வில்லன் கடத்திட்டு போகிறதுக்கும் வில்லன் வந்து பணைய கைதியாக வச்சிருக்கிறதுக்கு மட்டுமே யூஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்த மைனஸ், இந்த படத்தோட ட்ரெய்லர்லையும் ப்ரொமோஷனல் இன்டர்வியூஸ்லையும் இவங்க பயங்கரமாக ஹைப் பண்ண சில மூமெண்ட்ஸ் வந்து தேட்டரில் அந்த அளவுக்கு இல்லை. உதாரணத்துக்கு காந்தி அப்படிங்கிற கேரக்டர் வந்து அறுபத்தெட்டு இன்டர்நேஷனல் ஆப்ரேஷன்ஸ் பண்ணியிருக்காரு. அவர் பயங்கரமான ஹாஸ்டேஜ் நெகோசியேட்டர், அவர் ஒரு இன்கம்பேரபிள் ஃபீல்ட் ஏஜென்ட், ஸ்பை அப்படின்லாம் நிறைய விஷயங்கள் சொல்றாங்க இல்லையா? ஆனால் அதெல்லாம் நம்ம காட்டுற மாதிரி படத்துல எந்த ஒரு விஷயமே இல்லை. ட்ரெய்லர்ல நடிகர் Vijay ஒரு பெரிய பில்டிங்ல இருந்து கீழே பேராஷூட்டை போட்டு குதிக்கிற மாதிரி ஒரு ஷாட் ஒன்று இருக்கும். அதெல்லாம் பார்த்துட்டு இது மிஷன் இம்பாசிபிள் மாதிரி பயங்கரமான ஒரு ஏஜென்ட் மூவி அப்படிலாம் நினச்சிக்காதீங்க. ஏன்னா அந்த விஷயங்கள்லாம் இந்த படத்துல அதிகபட்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் கூட வராது. அதுலேயும் சில காட்சிகளில் காமெடி தான் பண்ணியிருக்காங்க. பர்சனலாக எனக்கு இந்த படத்துல இன்னொரு பெரிய டிசப்பாயின்மெண்ட் மறைந்த நடிகர் விஜயகாந்த் அவர்களோட கேமியோ அப்பியரன்ஸ். அவர் இந்த படத்துல கண்டிப்பா தேவையா, அவர் இந்த படத்துல பெருசா எதுவுமே பண்ணலையே அப்படிங்கிற ஒரு கேள்வி ஒரு புறம் இருந்தாலும் கூட இந்த படத்துல அவரை திரும்ப கொண்டு வந்திருக்காங்க இல்லையா, அதுக்கு அவங்க யூஸ் பண்ணியிருக்கிற அந்த சிஜி ஒர்க் அல்லது ஏஐ அது வந்து ரொம்ப மோசமாக தான் இருந்தது. இன்னும் சிம்பிளான வேர்ட்ஸ்ல சொல்லணும்னா இந்த படத்துல அவங்க பண்ணியிருக்கிற அந்த ஏஐ ஒர்க் மகா மட்டமா இருந்தது. அது கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் மாதிரியே இல்லை. அது அவரோட முகத்தை தனியாக எடுத்து ஒட்ட வச்ச மாதிரி கூட இல்லை. முகம் தனியாக அவரோட அந்த ஃபேஸ் வந்து தனியாக தொங்கிட்டு இருக்கிற மாதிரி தான் இருக்கு. அண்ட் அவரோட வாய்ஸை கேட்கும்போது கூட அது கேப்டன் விஜயகாந்தோட வாய்ஸ் மாதிரியே இல்லை. இதை பார்க்கும்போது என்ன தோணுச்சுன்னா, கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு இந்த மாதிரி ஒரு மிட்லிங்கான இல்லை ரொம்ப சப்ஸ்டாண்டர்டான ஒரு ட்ரிபியூட் பண்ணுறதுக்கு பதிலாக அதை பண்ணாமே இருந்திருக்கலாமே அப்படின்னு தோணுச்சு. ஜீவன் கேரக்டருக்கான டிஏஜிங் ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க. எந்த ஒரு சீன்லையுமே உறுத்தலை அப்படின்னு பாசிட்டிவாக சொல்லியிருந்தேன் இல்லையா. ஆனால் அதுலேயே ஒரே ஒரு சீன் ஒன்று இருக்கு. Vijay இன்னும் ரொம்ப சின்ன வயசு Vijaya காட்டுறதுக்காக ஒரே ஒரு சீனில் ட்ரை பண்ணியிருப்பாங்க. அது ரொம்பவே மோசமாக இருந்தது. ஒரு செகண்ட் பார்த்தா கண்ணு உள்ளே போகுது, அடுத்த செகண்ட் பார்த்தா கொஞ்சம் கொஞ்சமாக காது மறையுது. ரொம்ப ஒஸ்டான ஒரு ஒர்க்காக இருந்தது அந்த ஒரு சீனில் மட்டும். நானூறு கோடி ரூபா பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட படம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் இன்னும் கொஞ்சம் பெட்டராக பார்த்து பண்ணியிருக்கலாமே, இன்னும் கொஞ்சம் டைம் எடுத்து பண்ணியிருக்கலாமே அப்படின்னு தான் தோணுச்சு. படத்தில் வேற சில கேமியோ அப்பியரன்சஸ் நல்லா இருந்தது, ரசிக்கும்படி இருந்தது. ஆனால் அவ்வளோ ஆர்கானிக்காக இல்லை. அது இந்த கதையில் இருந்தாலும் ஒன்று தான், இல்லாட்டியும் ஒன்று தான் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. உதாரணத்துக்கு படத்தோட இறுதியில் ஒரு பெரிய நடிகர் ஒருத்தர் வர்றாரு, ஒரே ஒரு சீனுக்கு மட்டும் வர்றாரு. அவர் Vijay பார்த்து என்ன சொல்லுவாருன்னா, நீங்கள் ஏதோ ஒரு பெரிய முக்கியமான வேலைக்கு போறீங்கன்னு நினைக்கிறேன், நீங்கள் போய் அதை பாருங்க, இனிமேல் நான் இதை பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவார். அதாவது நடிகர் Vijay அரசியலுக்கு போக போறாரு, அவரோட இடத்த நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ற மாதிரி இருந்தது. அண்ட் அந்த இடத்துல அந்த கேரக்டரை காட்டும்போது, அந்த நடிகரை காட்டும்போது Vijay பார்த்துட்டு அவர் என்ன சொல்லுவார்னா, ஓகே நான் ஏற்கனவே கிட்ஸை பிடிச்சிட்டேன், இப்போ வயசானவங்களையும் ஆடியன்ஸை பிடிச்சிட்டேன் போல இருக்கு அப்படின்னு சொல்லுவார். இது வந்து நல்ல ஒரு ஜாலியான ஃபன் மூமெண்ட்டாக இருந்தது.
ஆனால் இந்த சீன், இந்த நடிகரோட கேமியோ அப்பியரன்ஸ் இந்த கதையில இருந்தாலும் ஒன்று தான், இல்லாட்டியும் ஒன்று தான் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. அது இந்த கதைக்கு பெருசாக எதுவும் வேல்யூ ஆட் பண்ணல, வெறும் ஒரு ஸ்டார் வேல்யூவாக மட்டும்தான் இருந்தது. கடைசியாக இந்த ஒரு மைனஸையும் நிச்சயமாக குறிப்பிட்டு சொல்லி ஆகணும். தமிழ் சினிமாவில் ரொம்ப நாளைக்கு அப்புறமா, இன்ஃபேக்ட் ரொம்ப வருஷங்களுக்கு அப்புறமா ஒரு மெயின் ஸ்ட்ரீம் கமர்ஷியல் படத்தில் சினிமோட்டோகிராஃபி எனக்கு பெரிய இஷ்யூவாக தெரிஞ்சதுன்னா அது இந்த படத்தில் தான் சொல்லணும். ஏன்னா வந்து இந்த படத்தில் மட்ட சாங் இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து தேட்டரில் இன்னுமே பெருசாக கொண்டாடப்பட்டிருக்கணும். தேட்டரில் ஆல்ரெடி என்ஜாய் பண்ணுறாங்க தான், ஆனால் அது இன்னுமே சூப்பராக வந்திருக்க வேண்டிய ஒரு பாட்டு. அந்த பாட்டாகட்டும், அந்த மெட்ரோ ட்ரெயினில் வரக்கூடிய ஃபைட் சீக்வன்ஸ் ஆகட்டும், இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த காட்சிகளில் ஃப்ரேமிங், ஆங்கிள் எல்லாமே வந்து ஒரு மாதிரி இஷ்யூவாக தான் தெரிஞ்சது. இன்னும் வேற மாதிரி இருந்திருக்கலாமே அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. ஏன்னா நிறைய கமர்ஷியல் படங்களை பார்த்ததை வச்சு கம்பேர் பண்ணி சொல்கிறோம்னு பார்த்தா சினிமோட்டோகிராஃபி இந்த படத்தில் ஒரு இஷ்யூவாக தான் தெரிஞ்சது. ஸோ இந்த ரிவ்யூ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. நீங்கள் ஏற்கனவே இந்த G O A T திரைப்படத்தை தேட்டரில் பார்த்துருந்தீங்கன்னா உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மீண்டும் வேற ஒரு வீடியோவில் சந்திப்போம். இன்னும் நிறைய சினிமாக்கள் பார்ப்போம், நிறைய நிறைய சினிமாக்கள் பற்றி பேசுவோம். நன்றி.
I love the chase and the hunt, and I set the pace when I'm running. I always take what I want and I always give it one hundred. Don't need a bank, no, I'm funded. Play the game like it's nothing. I'm always thankful.